விஜய் வந்து டூ இன் ஒன்னா leo படத்தினுடைய டீசர் வெளியீட்டு விழா, வெறும் டீசர் வெளியீட்டு விழா மட்டும் இல்லாமல் இதை தாண்டி அவருடைய அரசியல் மாநாடாக அது இந்த முறை பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒரு மேடையே வந்து காங்கிரீட்லேயே வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. arjun வந்து கர்நாடகாவில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு கிங்கு, sanjay dutt மும்பையே ஆட்டி படைக்கிற ஒரு mansoor ahli khan சென்னையில் இருக்கிற ஒரு லோக்கல் கை. இவங்களை டார்கெட் பண்ணுறது தான் விஜயோடைய வேலை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தான் சஸ்பென்ஸ். திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹில் ஸ்டேஷன், ஏன்னா விஜய் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய ஆவல், அது ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சுருக்காங்களாம். மிக சரியான கட்டுக்கோப்பான ஒரு நபராக நீங்கள் வந்து விஜயோடைய மக்கள் இயக்கம் அப்படின்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நிரூபித்து காட்டணுன்ட்டு விஜயே வந்து ஒவ்வொரு மாவட்ட ரீதியான ஆட்களை வந்து சந்திக்க போகிறாரு.
அதான் சார், அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா lokesh kangaraj உக்கு சில காட்சிகள் பிடிக்கலையா
ஆக்சுவலாக வந்து இந்த பிரசாத் ஸ்டுடியோவிலேருந்து செட்டு வந்து திருப்தி இல்லை. அந்த செட்டை வந்து
சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், கவனிச்சிங்களா சார்?
பிரமாதமாக கேள்வி கேட்டிருந்தாங்க, விஜய் அரசியலுக்கு வராரு என்னென்னா, ஆமாம் வரட்டுங்க, நான் எவ்வளோ நாள் ஒண்டியாக ஒரே ஆளாக குரல் கொடுத்துருந்தோம், என் தம்பியை வரட்டும்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
சார், பலவிதமான அப்டேட்டுகள் வந்து கொண்டிருக்கு. leo திரைப்படம் குறித்தும் இளைய தளபதியில தளபதி விஜய் அவர்கள் குறித்தும், குறிப்பா ஜூன் இருபத்தி ரெண்டு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்களே, எங்கே, எந்தவாறு, என்ன மாதிரி பிளான்ஸ் போயிட்டு இருக்கு?
ஏன்னா சமீபமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து leo படத்தினுடைய ஆடியோ லான்ச் வந்து சென்னையில் கிடையாது, வெளியூர்லன்னு ஒரு முடிவு ஆயிடுச்சு. ஆளாளுக்கு ஒரு ஊர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில் அப்படின்ற ஒரு விஷயம். இதை தாண்டி நமக்கு வந்த சோர்ஸ் பிரகாரம் பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து leo படத்தினுடைய டீசர் வெளியீட்டு விழாவோட கூடிய ஒரு மாநாடு, அதுவும் அரசியல் மாநாடு, பிரம்மாண்டமான ஒரு மாநாடு, திருச்சி பொன்மலை ஜி ஸ்கொயர் பகுதியில் மைதானமாக அது கிரவுண்டு, அந்த இடத்துல வந்து
ஜி கார்னர். ஆமாம் சார், அரசியல் மாநாடுகள் நிறைய போகிறான்.
ஜி ஜி கார்னர். ஏன்னா வந்து அப்போவே நீங்கள் வந்து அண்ணா காலத்தில், காமராஜர் காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மாநாடு திருச்சியில் நடத்தியிருக்காங்க. திருச்சி அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தமிழ்நாட்டினுடைய மையப்பகுதி. ஏன்னா முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களே பார்த்தீங்கன்னா கூட தமிழகத்துக்கு ரெண்டு தலைநகரம் இருக்கணும்னு ஒரு ஐடியா பண்ணார். அதற்கு காரணம் என்னென்னா, தென் மாவட்டத்திலிருந்து சென்னை நோக்கி வரவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பகல் ஒரு நைட்டை கூட சில சமயத்தில் வந்து அது முழுங்கிடுது. அதனால் வந்து திருச்சி ஒரு தலைநகரம், சென்னை ஒரு தலைநகரம். குறிப்பாக தென் மாவட்டத்திலிருந்து வரவங்களுக்கு திருச்சி வந்து ஒரு அங்கேயே வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்தில் போயிடலாம் எங்கே இருந்தாலும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. அது க கடைசியில் ஒரு சாத்தியப்படலை, சென்னை தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துடுச்சு. இப்போ விஜய் வந்து பெரும்பாலான அவருடைய ஆடியோ லான்ச், டீசர் வெளியீட்டு விழா, எந்த வித நிகழ்வாக இருந்தாலும் ஒரு சில நிகழ்வை தவிர மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா சென்னையில் தான். குறிப்பாக தனியார் பொறியியல் கல்லூரியில், அதை தாண்டி நேரு இண்டோர் ஸ்டேடியம், குறிப்பாக இந்த வாரிசுக்கு வந்து பெருமளவு கூட்டம். அதாவது என்னென்னா ஒரு மன்றத்துலேருந்து பத்து பேரோ பன்னெண்டு பேரோ வர சொல்லியிருக்காங்க. அழைப்புதல் இல்லாதவங்களாம் பஸ்ஸு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, லாரி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நீங்கள் அன்றைக்கி அந்த நடந்த அந்த பெரியமேடு ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டை போட்டுட்டு, வாரிசு பாட்டை போட்டுட்டு ரோட்லேயே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அத்தனை பேரும். இது எல்லாம் இதை தாண்டி ஸ்டேடியத்துக்கு வெளியே ஆயிரக்கணக்கான பேர், ribbon building, central railway station, உள்ளே வர முடியாத அளவுக்கு அங்கே ஒரு ஆயிரக்கணக்கான ரசிகர்கள். இவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுறோமேன்ற ஒரு விஷயம். இதை தாண்டி பனையூரில் வந்து இந்த வாரிசு டைமில் வந்து ரசிகர்களை மீட் பண்ணாங்க. அவங்களுடைய முக்கிய கோரிக்கையாக என்ன இருந்ததுன்னா, நீங்கள் தளபதி நீங்கள் வந்து ஒரு தினம் வந்து எங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணணும், ஒரு கூட்டமாக, ஒரு கூட்டத்தில் நாங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். இப்போ ஒரு மன்றத்தில் ஒரு சாரி மன்றம்னு ஒரு ஒரு இயக்கத்தில் ஒரு பகுதியில் வந்து இப்போ ஒரு பகுதியில் வந்து நூறு பேர் இருக்கோம் அப்படின்னா எங்களால் வந்து ஒரு பத்து பேர் தான் வர முடியுது, அவங்களுக்கு தான் அவ்வளோதான் அழைப்புதல் கொடுக்குறீங்க. நாங்கள் நூறு பேர் வந்து கலந்துக்கணும், உங்களை வந்து நாங்கள் பார்க்கணும், உங்களோட ஸ்பீச்சை கேட்கணும், அந்த அப்படி ஒரு விழா வேணும் அப்படின் பொழுது விஜய் வந்து டூ இன் ஒன்னாக leo படத்தினுடைய டீசர் வெளியீட்டு விழா, வெறும் டீசர் வெளியீட்டு விழா மட்டும் இல்லாமல் விஜயோடைய ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி, ஒரு வாழ்க்கை வரலாறு மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து வீடியோவாக ரெடி பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி அவருடைய அரசியல் மாநாடாக அது இருக்கும் அடுத்த கட்ட நகர்வு. ஏன்னா சமீபமாக வந்து இந்த அம்பேத்கருக்கு மாலை போட்டு அண்ணல் அம்பேத்கர் அரசியல் சாசன சட்டத்தை இயற்றிய அவர்களிலிருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் தொடங்கியிருக்கார். ஏறக்குறைய அஃபிஷியல்னா கூட சொல்லலாம். அப்புறம் தீரன் சின்னமலையுடைய சிலைக்கு மாலை அணிவிச்சு இது பண்ணாங்க. இதுக்கு வந்துட்டார் அவர், ஏறக்குறைய உள்ளே வந்துட்டார். இந்த திருச்சி மாநாடு, இந்த திருச்சி கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பலத்தை வந்து தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் காட்டணும்னு விஜய் விஜய் முடிவு பண்ணியிருக்காரு. அதனுடைய ஒரு முன்னோட்டம் தான் இந்த leo படத்தினுடைய டீசர் வெளியீட்டு விழா கம் அந்த மாநாடு.
சார், அந்த திருச்சி மாநாடு, அந்த ஜி கார்னர் அந்த கிரவுண்ட், அல்லது இப்போ சமீபமாக வந்த மொரி சிட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல கூட கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்காங்க.
ஆமாம், அந்த கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆ
ஏதோ ஒரு இடத்துல இப்போ நடக்க போகிறது உறுதி. என்ன மாதிரியான ஏற்பாடுகளை கவனிக்கிறாங்க? ஏன்னா தென் தமிழகத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக ரசிகர்கள் வர காத்திருப்பாங்க. இங்கே சென்னை மாதிரியான இடங்கும் போது ரசிகர்கள் கம்மியாக இருந்தாங்க. இப்போ சுற்றி மொத்த தமிழகமும் அங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள்லாம் பண்ண போகிறதா தகவல் வந்து?
நம்ம அதையும் விசாரித்தோம். அதுவும் ஒரு சோர்ஸ்லேருந்து கிடைச்சப்போ, நீங்கள் பொதுவாக மாநாடு, ஒரு அரசியல் கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம் அப்படின்னா ஒரு தக தற்காலிகமான ஒரு பந்தலோ ஒரு மேடையோ அது மாதிரி தான் போடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அவங்க தொண்டர்கள் வர்றதுக்கு, அவங்க கலந்துக்கிறதுக்கு, அப்புறம் வாகனம் நிறுத்துறதுக்கு ஒரு இடம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இயல்பாக பண்ணுறது. ஆனால் இந்த முறை பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஒரு மேடையே வந்து காங்கிரீட்லேயே வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது கிட்ட மேடையே பார்த்திங்கன்னா வந்து சிமெண்ட்டில் பார்த்திங்கன்னா கட்டி அதை வந்து ஒரு என்றைக்குமே இருக்கிற மாதிரியான ஒரு இதுவாக வந்து அந்த இடத்துல கட்டி தர போகிறாங்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதை தாண்டி ரசிகர்கள் வரவங்களுக்கு வந்து அந்த ஐடி கார்டு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஐடி கார்டில் வந்து இந்த வாட்டர் மார்க் லேபிள் இல்லை பயோமெட்ரிக் மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா போலியாக நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து கூட வந்துட முடியாது யாரும். குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டம், தொகுதி, கிராமம், வட்டம் இப்படி வந்து எங்கெங்கெல்லாம் மக்கள் இயக்கம் இருக்காங்களோ அத்தனை தொண்டர்களும் கலந்துக்கணுன்ற ஒரு வாய்மொழி உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. அத்தனை பேரும் நீங்கள் கூப்பிடலன்னா கூட வந்துடுவாங்க அவங்க. அவங்களுக்கான பாதுகாப்பு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா இது எப்படி ஒரு மேடை வந்து இதுவான கட்டுறாங்களோ அதே மாதிரி டாய்லெட் இந்த மாதிரியான வருஷ வசதிகள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ரெடி பண்ணியே வைக்கிறாங்க. அவங்க வந்து கட்டி இது பண்ணுறாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ் வசதி, மருத்துவ இதுவு, அவங்களுக்கு வந்து சாப்பாடு கரெக்டாக அட்டன் பண்ணிவிட்டு எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் அவங்கவுங்க போய் ஊருக்கு போய் சேர்ற ஒரு விஷயம். இதற்கெல்லாம் ஒரு பெரிய டீமே வந்து இப்போவே இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த தன்னுடைய மக்கள் இயக்க நண்பர்களுக்கு, உறுப்பினர்களுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். மிக சரியான கட்டுக்கோப்பான ஒரு நபராக நீங்கள் வந்து விஜயோடைய மக்கள் இயக்கம் அப்படின்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நிரூபித்து காட்டணுன்ட்டு விஜயே வந்து ஒவ்வொரு மாவட்ட ரீதியான ஆட்களை வந்து சந்திக்க போகிறாருன்னு ஒரு விஷயம். வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை தொடர்ச்சியாக அஞ்சு நாள் வந்து அதே பனையூரில் இதுதான் அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் வந்தீங்கன்னா அப்படி ஒரு கண்ணியமாக நடந்துக்கணும், என் பேரை காப்பாற்றணும் நீங்கள் அப்படின்ற ஒரு விஷயம். இதை முடிச்சுட்டு அதே திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சில் ஸ்டேஷன், ஏன்னா விஜய் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய ஆவல். அது ரொம்ப வரும்பொழுதெல்லாம் அந்த பனையூருக்கு வந்தப்பெல்லாம் கூட வந்து நீங்கள் எதுவும் பண்ண வேணாம் தளபதி, நீங்கள் வந்து எங்களை எல்லாருக்கும் ம உறுப்பினர்கள் எல்லாரும் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். இன்றைக்கி அன்றைக்கி வந்தவங்களே அவ்வளோதான், ஒரு முக்கியமான ஆட்கள் தான். அது ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஏன்னா நான் சொல்கிறது வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய தந்தை எஸ்ஏசி இருபத்தஞ்சி வருஷம் கூட ஆகிட்டுருக்கோம். சென்னை சாலைகிராமம் காவேரி தெருவில் தான் அந்த மன்றம் இருந்தது, ரசிகர் மன்றமாக இருந்தது. காவேரி தெரு கடைசியில் இருந்தது. அதற்கு எதிர்க்க தான் இவங்களுடைய வீடு இருந்தது. அந்த மன்றத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வந்து காலை பத்து மணிலேருந்து ரசிகர்களை வந்து சந்திப்பாங்க. விஜய் நின்றுட்டு இருப்பார். சக்கு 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 சக்குன்னு படம் அப்போவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வரும். அந்த நிற்க ஆரம்பிச்சாங்கன்னா வெளியே ஆவச்சு ஸ்கூல்னு இருக்குது, அந்த ஆவச்சு ஸ்கூல் வரைக்கும் க்யூ நின்றுக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஃபோட்டோ பிரிண்ட் போட்டு கொடுப்பாங்க. இப்போ மாதிரி இந்த டிஜிட்டல் வசதியெலாம் கிடையாது. அப்போ பக்கத்தில் டக்கு டக்குன்னு ஒருத்தர் அட்ரஸ் எழுதுவார் வரவங்களாம். இவங்களுக்கு அந்த பிரிண்ட்டு போட்டு அந்த ஃபோட்டோ என்ன ஃப்ரேமில் எடுத்தாங்களோ நம்பர்லாம் எடுத்து கரெக்டாக போய் கொரியரில் விழுந்துடும். அப்படி ஒரு கட்டமைப்பு வந்து எஸ்ஏசி கொண்டு வந்துடுறாரு. அதெல்லாம் முன்னுதாரணமாக சொல்லியிருப்பார் விஜய். ஏன்னா அதெல்லாம் பார்த்துட்டு வந்தவர் தான். அப்படி ஒரு கிட்டத்தட்ட சவுக்கு கட்டெல்லாம் கட்டி கட்டி இந்த அந்த காலத்தில் வந்து சினிமா தேட்டருக்கு சவுக்கு கட்டில் டிக்கெட் வாங்குறதுக்கு இது போவாங்க இல்லைங்களா, பாம்பர், அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடோட ஒரு பெரிய ஹில் ஸ்டேஷன். அதாவது விஜயோடைய ரசிகர்கள் வந்து எல்லாரும் வந்து விஜய் கூட ஃபோட்டோ எடுத்துருக்கணும், அதான் அவங்களுடைய டார்கெட்.
ஓ
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியலுக்கான முன்னகர்வு.
ஓகே சார், நீங்கள் சொன்னது போலவே ஒரு சில படிவங்கள்லாம் சோசியல் மீடியாவில் வெளியாயிருக்கு சார். அதாவது விஜயோடைய மக்கள் மன்ற, ஐ மீன் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு வந்து அந்த தொகுதியில் யார் யார் இருக்கா, முக்கிய பிரமுகர்கள் யார், என்ன தொழில் பண்ணுறாங்க, பூத் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு ஒரு படிவம் கொடுத்துருக்காங்க. அப்போ டேரெக்டாக இது அரசியலுக்கான நகர்வுன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, நானே பலமுறை சொல்லியிருக்கேன். அது சில பேர்லாம் வந்து இல்லை இல்லை அப்படின்னு நாங்கள் வந்து மிக சைலண்ட்டாக அதை வேலை பண்ணியிருக்காங்க. நம்ம கூட கேள்விப்பட்டோம். பார்த்திங்கன்னா நம்ம நான் இருக்கிற நான் திருவண்ணாமலை மாவட்ட இது சந்தித்து கேட்கும்போது அந்த படிவத்தில் வந்து இது மட்டும் இல்லாமல் உங்கள் பகுதியில் என்னென்ன குறைகள் இருக்குது, அதெல்லாம் எப்படி நிவர்த்தி செய்கிறாங்க, என்ன பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறோம்னா திருப்பூரில் ஒரு சில இடங்களில் சாலை கழிவு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூட நீங்கள் குறிப்பிடுங்க, என்ன பிரச்சனை இருக்குது, நீங்கள் என்ன பிரச்சனையை போய் வந்து தீர்த்து வச்சுருக்கீங்க, என்ன ஒரு சின்ன இதுவாகுது, சும்மா ஒரு மூலையில் இருந்த குப்பையை கூட நான் எடுத்து போட்டேங்கன்னா கூட அதை கூட குறிப்பிடுங்கன்றாங்களாம் வந்து. அப்படின்னா பாருங்கள், வந்து கிட்டத்தட்ட வந்து இதை வந்து வருகின்ற நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கான ஒரு அப்பட்டமான ஒரு முன்னோட்டம் இது.
சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், கவனிச்சிங்களா சார்?
கண்டிப்பாக இது வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து பிரமாதமாக கேள்வி கேட்டிருந்தாங்க, விஜய் அரசியலுக்கு வராரு என்னென்னா, ஆமாம் வரட்டுங்க, நான் எவ்வளோ நாள் ஒண்டியாக ஒரே ஆளாக குரல் கொடுத்துருந்தேன், என் தம்பியை வரட்டும், என் தம்பி வந்தானா அவனும் சேர்ந்து குரல் கொடுப்பான், அவனையும் இதுவும் ஆகும், அவனையும் பார்ப்பாங்க, என் தம்பியும் பார்ப்பாங்க, என் தம்பிக்கான வாய்ஸும் ஒன்று இருக்குது அப்படின்னு மிக தெளிவாக சொன்னால் சீமானுக்கு வந்து விஜய் மீது ஒரு தனிப்பற்று உண்டு. ஏன்னா விஜயே வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தார்னா சீமானே அதுக்கு ஆதரவு தெரிவிப்பார், நிச்சயமாக ஆதரவு தெரிவிப்பார்.
ஆனால் அதில் சொல்லும்போது வந்து என் தம்பி எனக்கு ஆதரவு தரட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஆ இப்படி சொல்லியிருந்தார், உங்கள் ஆதரவு இருக்குமானா என் தம்பி எனக்கு ஆதரவு கொடுக்கட்டுமேன்னு அப்படி ஒரு சொன்னார். ஏன்னா அவரும் பார்க்குறாரு, சீமான் தரப்பில் எவ்வளோ எவ்வளோ வந்து ஒரு பலம் இருக்கிறதோ அதே போல் வந்து விஜய் தரப்புலேயும் ஒரு பலம் இருக்குதுன்னு அவருக்கு தெரியுது வந்து. ஏன்னா வந்து யங்ஸ்டர்ஸ் தான் இன்றைக்கி வந்து இங்கே ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட்டம் இருக்குன்னா அங்கே ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட்டம் இருக்குது. அதனால தான் அப்படி சொல்கிறாரு அவர். நீங்கள் முன்னங்க பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தான் சொல்கிறாங்க சீமான் விஜயும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, அது வந்து நின்று போச்சு, அது டைட்டில்லாம் வச்சாங்க, அப்புறம் வந்து சரியாக வரலன்னு. ஆக்சுவலாக வந்து தம்பின்னு ஒரு படம் வந்து தெரியுங்களா, மாதவன் நடித்தது, கீழே வந்து பேரின்பும் பெருங்கோபமும் கொண்டவன் அப்படின்னு போட்டிருப்பாங்க.
மாதவன் நடித்து. ஆமாம் சார்.
அது விஜய்க்காக பண்ண கதை. அது ஆக்சுவலாக விஜயும் கதை கற்று ஓ ஓகேன்ட்டாப்பில். அந்த நேரம் விஜய் வந்து ஒரு அஞ்சு ஆறு படங்களில் பிஸியாக இருந்ததுனால இவர் சீமான் கேட்ட ஒரு கால் ஷீட்டுக்கு அவர் உள்ளே வர முடியாது போகவே அவருடைய சாய்ஸ் வந்து மாதவன் இருந்தது. அந்த படத்தில் மாதவன் கூட பார்த்தீங்கன்னா கண் இமையை வந்து ஒரு இடத்துல மூடாமல் நடிச்சிருப்பார். விஜய்க்கு அந்த ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தார் கதை சொல்லும்போது, அதுவே அவருக்கு பிடிச்சிருந்தது.
அது முழுக்க முழுக்க விஜய் மனசில் வச்சு பண்ணது தான். அதையும் சிறப்பாக மாதவன் பண்ணியிருந்தார். அதனால் வந்து ஒருவேளை சீமான் வந்து இயக்குனராக மாறினார் அப்படின்னா கூட விஜய் கால்ஷீட் தராரு அப்படின்னா விஜய் கூட ஒரு படம் பண்ணலாம். மேபி வந்து சும்மா ஒரு சொல்கிற ஒரு எல்லாமே சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கும்.
ஒருவேளை திரைப்படத்தில் கை கோர்க்க முடியலை, அரசியலில் கை கோர்க்க கூட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், அரசியல் கை கோக்கிறது அதை தான் சொல்கிறாரு. எனக்கு தான் தம்பி ஆதரவு கொடுக்கணும்னு சொல்கிறாரு பாருங்க. அதுதான் வந்து அந்த விஷயம். அதான் ரெண்டு பேருக்கான பலம் என்னன்னு நல்லாவே தெரியும்.
அப்போ ஜூன் இருபத்தி இரண்டா சார் ஒரு மிகப்பெரிய விருந்து காத்திருக்கு தமிழ் ரசிகர்களுக்கும், அதே அளவுக்கு அரசியல் கட்சிக்கான வாய்ப்புகளும் கூட நிறைய இருக்குன்னு சொன்னீங்க.
நிச்சயமாக
அப்படியே leo படப்பிடிப்புக்கு வரலாம் சார். பையனூரில் நடந்துகிட்டு இருக்குன்னாங்க. விஜய் அவர்களும் சஞ்சய் தத்தும் மோதுற ஃபைட் சீன் ஏதோ எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்களே சார், உண்மையா?
உண்மை. sanjay dutt வந்தாச்சு. அது ரொம்ப ரகசியமாக அதை வச்சுருந்துக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஏர்போர்ட்லேயே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஏர்போர்ட்லேருந்து எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியல சஞ்சய் தத்தை. ஒரு ஏழு நட்சத்திர ஹோட்டலில் இருக்காங்க, செவன் ஸ்டார் ஹோட்டலில் அவர் தங்கியிருக்காரு. பையன் ஒரு படப்பிடிப்பு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்னையோடைய அந்த வெப்ப இது ஹாட்லாம் பற்றி படப்பிடிப்பு நடத்துகிறாரு.
ஆ அந்த வெயிலில் தான் படப்பிடிப்பே போயிட்டு.
அந்த ஹார்ட்டில் வந்து உங்களால் முடியுமான்லாம் விஜய் வந்து ஏதோ கேட்டதுக்கெலாம் வந்து நான் பண்ணுறேன் பிரதர்ன்ட்டு அந்த அங்கே காஷ்மீர்லேயே அவ்வளோ உற்சாகமாயிட்டார். கான்ட்ராஸ்டாக இருக்கு பாருங்க. மைனஸ் இருபத்தி ரெண்டில் நடித்தவர் இப்போ வந்து நாற்பது டிகிரி நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸில் வந்து இங்கே அதகலம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் தாண்டி வந்து arjun, அப்புறம் வந்து mansoor ahli khan, sanjay dutt இவர்களுடைய அந்த கேரக்டர்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தெரிய வருதுன்னு நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க.
அப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டாக சொல்லுங்கள் சார், அப்படி என்ன சார்?
அது என்னென்னா வந்து இவர் வந்து ஒரு துப்பாக்கி சுடும் வீரராக விஜய் வந்து அது வந்து என்னென்னா இந்த பதுங்கு குழி மாதிரியான இடங்கள்லாம் வந்து குறிப்பார்த்து தாக்குதல் தாக்குதல் நடத்துகிறோம். இந்த இமயமலையில் இந்த பனி பிரதேசம்லாம் நாட்கணக்கில் ஆண்டு கணக்கில் இருக்கிற வீரர்களாக இருக்காங்க. அதற்கு வந்து ஒரு திடமான உடல்னு தாண்டி திடமான மனது ஒன்று வேணும். உடலையும் தாண்டி ஒரு மனசு ஒன்று, ஒரு ஒரு திடகாத்திரமான மனசு வேணும். அந்த மாதிரியான ஒரு கமாண்டோ வீரர் இவர். இவருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது. அந்த அசைன்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, arjun வந்து கர்நாடகாவில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு கிங்கு, ஒரு தாதா. சஞ்சய் தத் மும்பையே ஆட்டி படைக்கிற ஒரு ஆள். mansoor ahli khan சென்னையில் இருக்கிற ஒரு லோக்கல் கை. இவங்களை டார்கெட் பண்ணுறது தான் விஜயோடைய வேலை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தான் சஸ்பென்ஸ்.
ஓகே, ஒட்டுமொத்த அந்த கேங்ஸ்டர்ஸை வந்து முடிக்கிற ஒரு கேரக்டரில் ஹீரோவாக விஜய் நடிக்கிறாரு இருக்கலாம்.
மேபி இருக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்படி ஒரு கதைகள் வந்திருக்கு. lokesh kangaraj உக்கு பல கதைகள், பட் இந்த கதையும் உண்மையாக இருந்தால் கூட சந்தோஷம் தான் சார்.
இல்லை, நம்ம இது பண்ணுறது தான். நீ ஏன் அடிச்சு விட்றியான்ட்டு சொன்னால் கூட இல்லை, நீ வந்து நமக்கு ஏன் வந்து வரும்பொழுது வந்து இது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும் நம்ம வந்து?
நம்ம முன்னாடி கூட பேசியிருந்தோம், தெலுங்கு டேரக்டர் கூட விஜய், அது பிறகு அது கூட நிறைய டாக் வந்துகிட்டு இருந்தது சார், பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம், ஆ டாக் வந்துட்டு இருந்தது. கரெக்டு.
குறிப்பாக இப்போ leo திரைப்படத்தில் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு சொன்னோம் சார். சில காட்சிகள் lokesh kangaraj உக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லினும் திருப்பி இதை எடுக்கணும், ஒருவேளை நம்ம செட் வந்து ஏன்னா பிரசாந்த் லேப்ல எடுக்கப்பட்ட செட் வந்து திருப்தியாக இல்லை அப்படின்னு விஜய் கிட்ட சொன்னதாக சொல்கிறாங்களே, உண்மையா சார்?
இல்லை இல்லை வந்து ஏன்னா வந்து எப்படி வந்து கமல் வந்து ஒரு விக்ரம் எடுக்கும் பொழுது முழு பொறுப்பையும் வந்து லோகேஷ் கிட்ட கொடுத்துட்டாரோ, அதே போல் விஜய் வந்து இயக்குனர் என்ன சொல்கிறார், விஜயோடைய குணமே ஆரம்பத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒரு கதை கேட்குற வரைக்கும் தான் விஜய் வந்து ரொம்ப ஆயிரத்தெட்டு கொஷின் அவருக்குள்ளே ஓடும், ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பார். ஒன்று ஓகே முடிவாயிடுச்சுன்னா ஒரு டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்வார். எந்த மார்க்கில் நிற்க வைக்கிறாங்களோ அந்த மார்க்கில் தான் நிற்பாப்புல. இது விஜயோட குணம். அது lokesh kangaraj மாதிரியான ஒரு இயக்குநர்கிட்டலாம் வந்து நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து அறுபது நாள் காஷ்மீரில் இருக்கார் விஜய்லாம் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. நினச்சிருந்தா ஒரு மூணு நாள் பிரேக் எடுத்து சென்னையில் வந்து இருந்துட்டு திரும்ப போயிருக்கலாம். இவ்வளோ பேர் இருக்காங்க, நானும் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி படு உற்சாகமாக இது பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரூமர்ஸ் அது.
அதான் சார், அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐ மீன் லோகேஷ் கனகராஜுக்கு சில காட்சிகள் பிடிக்கலையா, அதனால இதை மறுபடியும் ஷூட் எடுக்கலாமா சார் அப்படின்னு அப்போ விஜய் கிட்ட தனக்கு பிடிக்கல அப்படின்னு வெளிப்படுத்துகிற அளவுக்கு லோகேஷ் வளர்ந்து விட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
ஆக்சுவலாக வந்து இந்த பிரசாத் ஸ்டுடியோவிலேருந்து செட்டு வந்து திருப்தி இல்லை. அந்த செட்டை வந்து நம்ம வந்து வெளிப்புற படப்பிடிப்பாக அவுட்டோரில் எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒரு சஜெக்ஷன் அவர் கேட்டிருக்காரு.
ஓ, மேபி இங்கே திருப்திகரமாக இல்லை, இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணலாமான்னு ஒரு சஜஷன் ஐடியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஐடியா இருக்கலாம். ஆமாம், அதுதான்.
அப்போ ஆக மொத்தம் ஒரு அரசியல் மாநாடோட சேர்த்து leo டீசரோட சேர்த்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு.
அதை விட விடுங்க, வந்து இந்த பிஎஸ் டூவுக்கு வந்து ஊர் ஊராக த்ரிஷா போயிட்டுருக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து நம்ம இதில் ஒரு பக்கம் கோயம்புத்தூரில் கேட்டாங்க, இதில் ம மதுரையில் கேட்டாங்க, சென்னையில் வந்து வரிசையாக வந்து லியோட அப்டேட் கேட்டாங்க. க கேரளாவுக்கு போயிருக்காங்க. கேரளாவுக்கு போய் ஸ்டேஜ் போனோடனே அங்கேருந்த கேரள மக்கள் வந்து leo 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 லியோன்னு கத்துனோடனே த்ரிஷாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. உங்கள் தளபதியும் நல்லா இருக்கார், லோகேஷ் பிரபுவும் பிர பிரமாதமாக இருக்கார், எல்லாரும் வந்து சூப்பராக இருக்காங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. என்னென்னா நமக்கு வந்து கேரளாவில் மம்முட்டி மோகன்லாலை தாண்டி ஒரு ரசிகர் கூட்டம் விஜய்க்கு இருக்குன்னா அது ஒரு பெரிய மாஸ் தான் அது வந்து. ஆமாம்,
சார், மற்ற திரைப்படங்கள் leo வச்சு ப்ரமோஷன் தேடிக்கிறாங்க, மற்ற திரைப்பட ப்ரமோஷனுக்கு போனால் அங்கேயும் லியோக்காக கேட்குறாங்க. ஸோ அப்போ ஒட்டு மொத்தமாக ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக leo வந்து வெயிட்டிங்கில் இருக்குது
நிச்சயமாக சொல்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்தே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு அது ஒரு சரியான பேன் இண்டியா படம். அதற்கான நகர்வு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ளே வந்திருக்காங்க. அக்டோபர் பத்தொம்போது அது எப்படியாப்பட்ட படம்னு தெரிஞ்சு போயிடும்.
சார். ஆக மொத்தம் தளபதி அவருடைய leo பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்த திரைப்படம் தெலுங்கு இயக்குனரா அட்லியா அப்படிங்கிற கேள்விகள் போயிட்டு இருக்கு. ஆ சார், குறிப்பாக அட்லி அட்லி விஜய் படம் பண்ணாததுக்கு காரணம் என்ன?
இல்லை, அட்லி விஜய் படம் பண்ணாததுக்கு உண்மையிலேயே அது பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு புரிதல், ரெண்டு பேருக்குமான ஒரு காம்போ இருக்கு இல்லைங்களா? அப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல் காம்போ அது வந்து.
ஒருவேளை ஜவான் இயக்க போயிட்டார் அவர். அதை
இல்லை, அது ஜவானில் வந்து ஒரு ரெண்டு மூணு காரணங்கள் சொல்கிறாரு. ஜவானில் வந்து நிறைய செலவு இழுத்து விட்டார். அப்புறம் வந்து ஜவானில் வந்து சில விஷயங்களுக்கு வந்து ஷாருக் கானுக்கே ஒரு திருப்தி இல்லை. குறிப்பாக வந்து ஷாருக் கான் நயன்தாரா சம்மந்தமான ஒரு வீடியோ வந்து லீக் ஆகிடுச்சு இல்லைங்களா? அதுக்கு வந்து அட்லி மேலே வந்து ஒரு கோபத்தை வந்து ஷாருக் கான் வெளிப்படுத்தியிருக்காருன்னு ஒரு தகவல் இருக்குது. இப்படியா வந்து ஷாருக் கானுக்கும் அட்லிக்குமான ஒரு பனிப்போர் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இந்த செலவு இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப லேட் பண்ணுறாரு, ரொம்ப பர்ஃபெக்ஷன் பார்க்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அட்லி கூட திரும்பவும் நம்ம பண்ணணுமா அப்படின்னு. விஜய்க்கு இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கதைகள் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா, இந்த கேஜிஎஃப், காந்தாரா, நம்ம அண்டை மாநிலங்களில் ட்ரிபிள் ஆர் மாதிரியான படங்கள் இன்னும் நம்ம வந்து இதே பழிவாங்கிற கதை, அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டு, இந்த மாதிரி எவ்வளோ காலம் நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கு, ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம், இவ்வளோ படங்கள் தாண்டி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதனால தான் இந்த தெலுங்கு டைரக்டரை கூட எடுத்திருந்தேன்னா, அவர் ஒரு மசாலா டைரக்டராக இருந்தாலும் மசாலாவையும் வந்து காரசாரமாக அடித்து தெரிவிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அதையும் பண்ணி பார்ப்போமே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இதுதான் அட்லிக்கும் விஜய்க்குமான ஒரு சின்ன ஒரு உரசல் வந்து போய்கிட்டே இருக்குது. இது வந்து சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னும் வந்து பூவா தலையான்ற கதையாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது.
சார், பூவா தலையா அப்படிங்கும்போது தலை அவர்கள் தலை அவர்கள் என்னதான் சார் பண்றாரு? மே ஒன்று ஏதாவது அப்டேட் வருமா?
உண்மையிலே பார்த்தீங்கன்னா என்ன தான் சொல்கிறது, நம்ம வந்து அதாவது வந்து கத்தி கத்தி ஓஞ்சி போயிட்டாங்க அஜித் ரசிகர்கள். அவங்க நினச்சிருந்தாங்கன்னா இந்த நேரத்துக்கு ஒரு நாலு அப்டேட்டை கொடுத்துருக்கலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து நீங்கள் வந்து டைட்டில் தான் கொடுக்கணும், இதுதான் கிடையாது. ஆனால் என்ன தான் நடக்குதுன்னு தெரியல. நீங்கள் மகிழ் திருமேனின்னு ஒரு டைரக்டர் பேரையாவது அறிவிச்சிடலாம். அவர் பண்ணுற ஸ்கிரிப்டில் இன்னும் திருப்தி ஆகலையா? ஏன்னா இப்போதைக்கு வந்து இந்த இதுவில் வந்து இந்த டைட்டில் ப்ரோமோ வீடியோ வரதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற ஒரு விஷயம். இந்த அஜித் கிளம்பிட்டார் வேர்ல்டு டூர், ஏன்னா வேர்ல்டு டூர் அப்புறமா தான் போக போகிறாருன்னு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக வந்து இந்த நார்த் ஈஸ்ட்லேருந்து வடகிழக்குலேருந்து தொடங்கி வியட்நாம், கம்போடியா இதெல்லாம் ஒரு ரவுண்டு வரணும்னு ஒரு முடிவு பண்ணி கிளம்பிட்டார். ஸோ இந்த மாத இரு இறுதியில் வந்து அவர் வராரு. வந்த பிறகு மே ஒன்றாந்தேதி அவருடைய பிறந்த நாள். கண்டிப்பாக ஒரு டைட்டிலாவது இருக்கும். ப்ரோமோ வீடியோ இல்லைனாலும் ஒரு டைட்டிலையாவது ஒரு மோஷன் போஸ்டராவது வெளியிட்டே தீர்வார்கள். வெளியிட்டால் தான் வந்து தல ரசிகர்கள் சும்மா இருப்பாங்க.
அட்லீஸ்ட் தலையோடைய திரை திரைப்படம் வராட்டியும் ஒரு புகைப்படத்தையாவது விட்டாங்கன்னா சந்தோஷப்படுவாங்க ரசிகர்கள்.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம்.
அந்த அளவுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க சார். பட் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. வேற ஏதாவது எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன் சார். இவ்வளவு நேரம் இவ்வளவு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.